பெற வேண்டியும் தூய ஆவியானவருடைய துணையை வேண்டியும் வி ஏ மைக்கேல் பிரான்சிஸ்கா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி அருளானந்தம் செபஸ்தியம்மாள் அருள் சகோதரி அல்போன்சா அருள் சகோதரர் திமோத்தியும் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் V M Anthonyraj Immaculate Lily அவருடைய திருமண நாளிலே இருபதாவது வருட திருமண நாளிலே இறைவனுக்கு நன்றி திருப்பலியாகவும் கிறிஸ்டோபர் ராணி குடும்பத்தார் கருத்துப்படி புனித சூசையப்பர் வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படிக்காக வேண்டியும் Edwin Femina James William Jacqueline Sasi இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த தந்தை புஷ்பராஜ் அவருடைய ஏழாவது நாள் நினைவு நாளிலே ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டியும் மற்றும் குடும்பத்தில் மரித்த இந்திராணி அவருடைய சகோதரர் காட்வின் அவருடைய ஆன்மா இறைவன் இளைப்பாற்றி அடையும்படிக்காக வேண்டியும் கே எம் தாமஸ் அவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி புனித சூசையப்பர் வழியாக குடும்பத்திற்கு இறைவன் செய்து வந்திருக்கிற அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் உடல் சுகம் பூரண சுகம் கிடைக்கும்படிக்காக வேண்டியும் சகாயராணி அவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த தந்தை பீட்டர் அவருடைய இரண்டாவது ஆண்டு நினைவு நாளிலே ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இவருடைய அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளிலே இவருடைய ஆன்மா இறைவன் இளைப்பாற்றி அடையும்படிக்காக வேண்டியும் நான்சி குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த அந்தோணி சுவாமி தெரசா இவருடைய மரித்த நினைவு நாளிலே ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களுக்காக வேண்டியும் சந்தானம் குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த புஷ்பா அவருடைய ஆன்மா இறைவன் இளைப்பாற்றி அடையும்படிக்காகவும் சாந்தம்மாள் குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த புஷ்பராஜ் அவருடைய ஆன்மா இறைவன் இளைப்பாற்றி அடையும்படிக்காகவும் ஜெயமேரி குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த எம் எஸ் ஆரோக்கியம் ஜான் ரோசரி மற்றும் சூசை பொல்லோமன் ராஜ் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் எல்சி குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த பி வின்சென்ட் அவருடைய ஆறாவது ஆண்டு நினைவு நாளிலே ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் அலெக்ஸ் இறுதிராஜ் அவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி புனித சூசையப்பர் வழியாக இறைவன் செய்து வந்திருக்கிற அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் ஆரோக்கியதாஸ் மேரி சம்பூரணம் மரிய வியானி இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி மகள் ஃபெல்சி ஆண்ட்ரியா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்விலே நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்ததற்கு சூசையப்பருக்கு நன்றியாகவும் ஜீவா லதா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த தந்தை மைக்கேல் மற்றும் தாயார் ரஜினா மேரி இவருடைய ஆன்மா இறைவனை இளைப்பாற்றி அடையும்படிக்காகவும் ஜான் டேவிட் ரோஸ்லின் செல்லா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி புனித சூசையப்பர் வழியாக இறைவன் குடும்பத்திற்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் மரிய ராஜம்மாள் குடும்பத்தார் கருத்துப்படி குடும்பத்தில் மரித்த அந்தோணிராஜ் அவருடைய ஆன்மா இறைவன் இளைப்பாற்றி அடையவும் மகள் ஜான் இருதயராஜ் அவருடைய தொழில் வளர்ச்சிக்காகவும் ஃபாத்திமா ஜெய கலையரசி அவருடைய கருத்துக்களுக்காகவும் உடல் உள்ள சுகத்திற்காக வேண்டியும் ஷர்லி ஜெஃப்ரி இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி குழந்தையினுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் அவருடைய பயணம் நன்றாக அமையும்படிக்காக வேண்டியும் அவருடைய கருத்துக்கள் நிறைவேறும்படிக்காக வேண்டியும் பங்கு மக்கள் ஒவ்வொருவருடைய நலன்கள் கருத்துக்கள் நிறைவேறும்படிக்காகவும் குறிப்பாக இந்த திருவிழாவுக்காக ஆயத்தமாக இருந்த நாட்களிலே திருவிழாவின் வழியாக நாம் இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய வல்லமையின் சாட்சிகள் என்பதை நாம் வாழ்ந்து காட்டும்படிக்காக திருவிழா எந்த ஒரு இடையூறுமின்றி சிறப்பான விதத்தில் நடைபெறும்படிக்காக நம் ஒவ்வொருவருடைய கருத்துக்களுக்காகவும் பங்கு குழுமத்தினருடைய கருத்துக்கள் நிறைவேறும்படிக்காகவும் இந்த திருப்பலியிலே நாம் வேண்டி ஜெபித்து ஒப்புக் கொடுப்போம்.
அவரை பார்த்தோம். அவரிடம் அழகோ அமைப்போ இல்லை, கவர்ச்சியான தோற்றமும் இல்லை. கண்டோர் கண் மறைந்து அருவருக்கும் ஒரு மனிதனைப் போல இகழப்பட்டார். அவருடைய காயங்களால் நாம் குணமடைந்தோம். நம்மை நலமாக்கும் தண்டனை அவர் மீது விழுந்தது. ஏசாயா துன்புறும் ஊழியனாகிய ஆண்டவரை பற்றி முன்னறிவிக்கிறார். நம்முடைய பாவங்களால் உருவான தண்டனையை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு மீட்பை கொடுத்தார். நம்முடைய பாவங்கள், குற்றம், குறைகள் ஒவ்வொன்றுமே தேவ ஆசீருக்கு எப்பொழுதுமே ஒரு தடைக்கற்களாய் இருக்கிறது. நாம் அவற்றுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு அதை விட்டுவிட்டு இறை பிள்ளையாக மாறும் பொழுது அளவு கடந்த ஆசீர் நம் மீது பொழியப்படும். அந்த ஆசீருக்காக நம் பாவங்களை எண்ணி மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுது கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து மகிழ்ச்சி நிறைந்த நித்திய வாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே.